அழுகிறேன். Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும், Maranatha சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்திலே ஐந்து வகையான ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாய் தேவ ஊழியங்கள் கட்டப்பட, அவங்க குடும்பம் பாதுகாக்கப்பட, எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட ஜெபிப்போம். எல்லா ஊழிய குடும்பங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, உங்களை ஊழியத்துக்கு ஏற்படுத்தினவர் யார் என்று கேட்டால் ஆண்டவராகிய தேவன் தான் உங்களுக்கு ஊழியம் கொடுத்தார். அந்த ஊழியம் சின்ன ஊழியமா இருக்கலாம், ஒரு பெரிய பட்டணத்துல இருக்கலாம், கிராமத்துல இருக்கலாம். ஆனால் தேவனுடைய பார்வையில எல்லாம் ஊழியம்தான். ஊழியத்தை கொடுத்தவர் யாருன்னா ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. எதனால கொடுத்தார்னா உண்மை உள்ளவன் என்று எண்ணினபடியால் அவர்தான் உங்களை பலப்படுத்தி உங்களை நடத்தி கொண்டு வருகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு அவர் எழுதுகிறார். அவர் ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பதாக எப்படி இருந்தார் என்பதையும் இங்கே கோடிட்டு காண்பிக்கிறார். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல, உன்னை நான் தூசிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினால் இரக்கம் பெற்றேன். இந்த ஊழியம் கிடைப்பதற்கு நான் இரக்கம் பெற்றேன் அப்படிங்கிறார். முன்னால நான் எப்படிலாம் இருந்தேன், அது அவிசுவாசத்தினாலதான் இருந்தேன் அப்படிங்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஊழியத்தை கொடுத்தது யார் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒருவேளை என் ஊழியத்துல வளர்ச்சி இல்லையே, என் ஊழியத்துல எவ்வளவோ போராட்டம் இருக்கே அப்படின்னு நினைச்சா, ஒன்று நிச்சயம், கர்த்தர் உங்களை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அது சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ, இந்த காலை மன்னா ஊழியமானது ஒவ்வொரு நாளும் தடையில்லாமல் வெளிவருவது கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். இந்த காலை மன்னா ஊழியத்தை கொடுத்தது கர்த்தர். இதை சுயமா ஆரம்பித்திருப்போம் என்று சொன்னால் என்னைக்கோ முடிஞ்சிருக்கும். எவ்வளவோ தடைகள், எவ்வளவோ நெட்வொர்க் ப்ராப்ளம், எத்தனையோ சூழ்நிலை வந்தாலும் இந்த ஊழியம் தொடர்ந்து நடைபெற கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். யோசித்து பாருங்க, ஆரம்பிச்ச முதல் நாள்ல இருந்து நம்முடைய பாஸ்டர் ராஜசேகர் அவர்கள் ஆரம்பித்தாலும் இந்த ஊழியமானது ஆரம்பித்த முதல் நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரையும் தடையில்லாம இந்த ஊழியம் வந்துகிட்டு இருக்கு. இதுல ஒவ்வொரு நாளும் வசனங்களை பேசிக்கொண்டே வருகிறோம். எல்லாம் ஆண்டவருடைய கிருபை தான். அப்ப இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினது யாருன்னா ஆண்டவராகிய தேவன் தான். உங்களையும் ஆண்டவர் தேவன் தான் உங்க ஊழியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்துவார், அவர் உங்களை நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை சின்ன ஊழியமா இருக்கலாம், பெரிய ஊழியமா இருக்கலாம், சின்ன வேலையா இருக்கலாம், பெரிய வேலையா இருக்கலாம், எதுனாலும் கர்த்தர் தான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவரை ஸ்தோத்தரிங்க, அந்த ஊழியத்துக்காக நன்றி செலுத்துங்க. ஊழியம் நிச்சயமாய் வளரும். வேதம் சொல்கிறது, ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் தானா அந்த ஊழியத்துக்கு வர முடியாது. எத்தனை பேர் வேதாகம கல்லூரி படித்து ஊழியம் செய்யாம இருக்கிறாங்க. எத்தனை பேர் வேதாகம கல்லூரிக்கு போகாம ஆண்டவர் தன்னை அழைத்தபடியால் ஊழியம் செய்கிறாங்க. அதெல்லாம் தேவனுடைய கிருபை. யாருக்கு ஊழியம் கொடுக்கணும், யாரை ஏற்படுத்தணும்னு சொல்லி அது ஆண்டவருடைய கரத்துலதான் இருக்கு. ஒருவேளை நீங்க இன்னும் நான் ஊழியக்காரனா ஆகலையே, ஊழியம் செய்யணும் ஆசை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நடத்துகிற உங்க போதகர்கிட்ட போய் சொல்லி அவங்க கொடுக்குற ஊழியங்கள்ல பங்கெடுங்க. அந்த ஊழியத்தை முகங்கோணாம செய்யுங்க. உங்களையும் கர்த்தர் ஊழியனாய் மாற்றுவார். யோசுவா என்னும் வாலிபன் மோசே என்ன என்ன சொல்றாரோ அதெல்லாம் அவர் கீழ்ப்படிஞ்சாரு. ஆகவே தான் பணிவிடைக்காரனாகி யோசுவா என்று பெயரை பெற்றார். ஆண்டவர் மோசேயினுடைய ஊழியத்தை யோசுவாவின் கையில கொடுத்தார். இந்த காலை மன்னா ஊழியமும் நம்முடைய பாஸ்டர் ராஜசேகர் அவர்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் காலங்கள் வந்தபோது இந்த ஊழியத்தை கர்த்தர் என்னிடம் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த ஊழியம் நடைபெறுகிறது சொன்னால் ஊழியத்துக்கு ஏற்படுத்தினவர் கர்த்தரே என்று என்னால் சொல்ல முடியும். எனவே உங்கள் ஊழியத்தையும் நீங்கள் செய்து கொண்டு வருகிற ஊழியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்தரிங்க, இன்னும் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் வருகிறேன். தொடர்ந்து ஆண்டவரே எங்க தேசத்திற்கு எல்லா கர்த்தருடைய ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஊழியத்தை இன்னும் உற்சாகமா செய்ய கிருபை பாராட்டுங்க. களைப்பில்லாமல் சோர்ந்து போகாமல் தேவன் கொடுத்த ஊழியம் அவர் என்னை பலப்படுத்தி வருகிறார் என்ற எண்ணத்தோடு இந்த ஊழியம் செய்ய கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூல ஜெபக்கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து நாளைக்கு வருகின்ற ரெண்டாயிரமாவது காலை மன்னா நிகழ்ச்சியை பாருங்கள். அதிலே தேவனுடைய மனிதர் தேவனுடைய வார்த்தை கொடுக்கிறார். அதை தொடர்ந்து தேவனால் பயன்படுத்தி வருகின்ற சிலர் வாழ்த்து செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் நாளை தினத்துல வருகிறது. கேளுங்கள். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காய் ஜெபிக்கும்படி கேட்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.